இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
இப்போ அடுத்தது வந்து இந்த இடத்துல இருந்து 33வது வசனத்திலிருந்து 71வது வசனம் வரைக்கும் வேற பயான். இப்போ இது வரைக்கும் வந்து சஹாபாக்கள்கிட்ட வந்து பேசிட்டு இருந்தோம். அதாவது பத்ரு போருக்கு அப்புறம் உடனே நடந்த ஒரு காலகட்டம் இது. வந்து இங்கிருந்து எங்க போகுதுன்னா, இது வந்து ஹிஜ்ரத்து 9வதுலேருந்து, அதாவது மக்கா வெற்றி இருக்குல்ல, மக்கா வெற்றி முடிஞ்சிருச்சு. மக்கா வெற்றி முடிஞ்சதுக்கு அப்புறம் ஊருக்குள்ள இருந்த ஒரே சக்தி இப்போ யாரு? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். குறைஷிகள் டோட்டலா அவுட் ஆயிட்டாங்க. குறைஷிகள்ட்ட இருந்து நிர்வாகம் ரசூல்லா கேப்சர் பண்ணிட்டாங்க. இப்போ மதீனால இருக்கக்கூடிய அதே அரசாங்கம் எங்க இருக்கு? மக்காலையும் இருக்கு. மக்கால மட்டும் இல்ல, சுத்து வட்டாரத்தில் இருக்கிற அரபு தீபகற்பம் ஃபுல்லாவே தபூக்ல, என்ன தாயிஃப்ல, பக்கத்துல பக்கத்துல இருக்கக்கூடிய ஹுனைன்ல, எல்லா இடத்துலையுமே இப்போ யாருடைய கவர்மெண்ட்டு? ரசூல்லாவுடைய கவர்மெண்ட் வந்துருச்சு. இப்போ இவ்வளோ பெரிய சக்தி அவங்க வந்ததுக்கப்புறம் மற்ற ஊரில் இருக்கிறவங்களும் என்ன பண்ணாங்க? பயந்து போய் வந்தாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய சக்தி அவர் ஆயிட்டாரு, இனி வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, இவரை போய் சந்திக்காம இருக்க முடியாது. ஏன்னா படை எடுத்துட்டு இங்கே வந்துட்டாங்கன்னா அதுக்கு பெட்டர் ஆப்ஷன் என்னன்னா நாமளே போய் சந்திச்சு அவர்கிட்ட என்னன்னு போய் டீல் பேசிட்டு வருவோம். ஏன்னா ரசூல்லா வந்து அரபு தீபகற்பம் அல்லாத மற்ற பகுதிகளுக்கு இப்போ இஸ்லாத்துடைய ரசூலோடைய மிஷன் என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கணும். அல்லாவுடைய ஒரு தீன், புரியுதா? அல்லாவுடைய ஒரு ஆர்டர் அனைத்து துறைகளிலும். அதோடைய உச்சபட்சம் என்ன? கவர்மெண்ட்லையும் அல்லாவுடைய சொல்படி அரசாங்கம் நடக்கணும், புரியுதா? இப்போ அரபு ஃபுல்லாகவே அல்லாவுடைய கட்டளைப்படி வந்துருச்சு. ஆனால் அரபுக்கு பக்கத்தில் இருக்கிற நாடுகள் அவங்க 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 ராஜா மாதிரி ராஜா விருப்பத்துக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க. அந்த உமர் சீரிஸ் படத்தில் கூட வரும்ல, மக்கள் வரி பணத்தில் அந்த ராஜா வந்து தங்கம் தங்கமாக வாங்கி அவன் பொண்டாட்டிக்கு குவிச்சிட்டு இருப்பான். அவர் சொல்லுவார்ல, இதெல்லாம் எங்களுக்கு அனுபவிக்கிறது நான் கொடுத்து வச்சிருக்கணும்பா. கடைசியாக இவர் காலித் பின் வலீத் அவனு போய் அதை ஃபுல்லாக எடுத்து கேப்சர் பண்ணி அதை கொண்டாந்து இவர் கூட போட்டு பார்ப்பார்ல, வரக்கா பின் நௌஃப், இவர் யார்? அவர் சுராக்கா, அவர் கூட போட்டு பார்ப்பார். அப்போ விஷயம் என்னன்னா அந்த படைகள் போகும். அப்போது ரசூல்லா வந்து மக்காவில், அதாவது அங்கே அரபு தீபகற்பத்தில் மட்டும் உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க, அவங்க படை அனுப்புவாங்க. படை அனுப்புனா அவங்க 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. ஒன்று, அல்லாவுக்கு கட்டுப்பட்டு நீ முஸ்லீமாக மாறிடு, இந்த பூமி அல்லாவுது, அல்லாவுடைய சொல்படி தான் நீ மக்கள் அல்லாவுது, அந்த செல்வம் அல்லாவுது, இது எல்லாமே அல்லாவுடைய உத்தரவுப்படி தான் நடக்கணும். நீ மக்கள்கிட்ட அநியாயமாக காசு வாங்கி திங்கிற, நீ மக்களை போட்டு நசுக்கிற, நீ இது வந்து பண்ணக்கூடாது, நீ நடந்துக்கோ, நீ துனியாவிலையும் உனக்கு நிம்மதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும், மறுமையில் நீ சொர்க்கத்துக்கு போவ அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சொல்லுவாங்க? அந்த ராஜாவை பார்த்து சொல்லுவாங்க.
அப்போ புத்திசாலி ராஜா என்ன பண்ணுவான்? ஏற்றுக்குவான், சரி நான் வந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றிக்குவான். ஆனால் மோஸ்ட்லி ராஜாவுக்கு என்ன இருக்குன்னா ஒரு திமிர் இருக்கும். நேற்று வரைக்கும் அவன் சேரில் உட்காந்து அந்த ஊரில் அந்த ஊர் மக்கள் முன்னாடி நேற்று வரைக்கும் ஒரு பண்டிகை, இப்போ அடுத்த வருஷத்துலேருந்து வேறு பண்டிகை கொண்டாடுவானா? போன வருஷம் அந்த பண்டிகையில் அவன் என்ன ஆட்டம் போட்டிருப்பான் ராஜா. அப்போ அந்த மக்கள்கிட்ட போய் இதெல்லாம் தப்புன்னு சொன்னான்னா சிரிக்க மாட்டாங்க மக்கள். அந்த கௌரவத்துக்காகவே என்ன பண்ணுவானுங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க. புரியுதா? அது மாதிரி நிறைய விஷயம் நான் சொல்கிறது எக்ஸாம்பிள் ஒரு பண்டிகையை சொன்னேன், அது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். இவன் என்ன சொல்லியிருப்பான், நான் கடவுளுடைய அவதாரம்னு சொல்லியிருப்பான். இப்போ அது இல்லைன்னு ஒத்துக்கணும். அப்போ மக்கள் அவன் என்ன நினைப்பாங்க, இவன் என்ன நினைப்பான் மக்கள்கிட்ட, இப்போ திடீர்னு நான் இல்லைன்னு சொன்னான், ஏன்டா நேற்று வரைக்கும் எவ்வளோ புழுகிட்டு இருந்த இந்த, அப்புறம் இந்த நேற்று வரைக்கும் மன்னரை புகழ்ந்தவங்களாம் அல்லாஹ் புகழணும். யாரு? அந்த புலவர்கள் இருப்பான். அவன் நேற்று வரைக்கும் மன்னரை புகழ்ந்துட்டு இன்னைக்கு என்ன பண்ணும், அல்லாஹ் புகழணும். அப்போ இது அவனுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருக்கும். அந்த மன்னர் அந்த புலவர் இப்படி புகழ போய் அந்த மக்கள் உட்காந்து வேடிக்கை பண்ணுவாங்களா? அவங்க என்ன பண்ணுவாங்க, டேய் நேற்று இந்த வாயை வச்சுட்டு என்ன பேச்சு பேசுனேன், இன்னைக்கு இந்த வாயில வச்சுட்டு அல்லாஹ் தவிர வேறு இறைவன் இல்லைங்கிற, நீ இதே ரசூல்லா மட்டும் உள்ளே வராமல் இருந்தால் இன்னும் எங்களை கூமுட்டையாக தானே வச்சிருந்த, இதெல்லாம் அவங்க மைண்டில் ஓடும். புரியுதா? அந்த கால்குலேட் பண்ணி என்ன பண்ணுவானுங்க இவனுங்களுக்கு வந்து அந்த பழைய கெத்து மட்டும் மெயின்டைன் பண்ணணும். அதுதான் அபுஜஹிலும் அதுக்கு தான் செத்தது. இந்த வீம்பு பிடிச்சி சாகிறது தான் இவனுங்க எல்லாருமே. ஃபிரௌனு, அபுஜஹிலு, இந்த நம்ரூத், இவனுங்க எல்லாருடைய கணக்கே என்னன்னா இதுதான். அதனால தான் நாமளும் எப்போ என்ன பண்ணக்கூடாது, அல்லாவுடைய விஷயத்தில் வீம்பு பிடிக்கக்கூடாது. அதனால தான் ரசூல்லா நம்மளை என்ன பண்ணுறாங்க, வீம்பு பிடிக்காதீங்க, வீம்பு பிடிச்சிங்கன்னா கெட்டு போயிடும். தப்பு செஞ்சால் உடனே ஒத்துக்கணும். புரியுதா? நம்மளோட சின்ன கீழே இருக்கிற ஆள்கிட்ட இருந்தாலும் தப்பு செஞ்சால் நம்ம என்ன பண்ணணும், உடனே ஒத்துக்கிட்டு சரண்டர் ஆகிடணும். அப்போ அந்த மக்கள்கிட்ட போய் அந்த ராஜா பக்கத்து நாடுகள்கிட்ட போய் இந்த அல்லாவுடைய நிர்வாகம் இல்லாமல் அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய காலகால வழக்கப்படி நிர்வாகம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அந்த நிர்வாகத்திட்ட போய் ரசூல்லா என்ன சொல்லுவாங்கன்னா 3 ஆப்ஷன் கொடுப்பாங்க. நம்பர் 1, முஸ்லீம் ஆயிக்கோ, நீ இதுவாக இருந்துக்கோ, அதாவது நீ முஸ்லீம் ஆயிக்கோ, மறுமையிலையும் ஜெயிச்சிருவ, இதுலையும் ஜெயிச்சிருவ, குரான் படி சட்டங்கள் நடக்கும். புரியுதா? குரான் படி சட்டங்கள் நடக்க ஆரம்பிச்சிரும். இப்போ நீ என்ன பண்ணணும், நீ ராஜா பதவியிலிருந்து இறங்க தேவையில்லை, அந்த ஊருக்கு நீ தான் ராஜா. புரியுதா? அந்த ஊருக்கு நீ தான் ராஜா, நீயே இருந்துக்கோ, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் ஒன்றும் ஒன்று டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். ஆனால் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் குரான். புரியுதா? பழைய டேக்ஸ் சிஸ்டம் இருக்காது, உனக்கு சம்பளம் மட்டும்தான். நேற்று வரைக்கும் தங்க கட்டில் படுத்த, நீ வந்து இந்த ஸ்பூனில் சாப்பிட்ட, நீ உக்காந்து இவ்வளோ சாப்பிட்ட, உன் பையனுக்கு மாளிகை கட்டின, எல்லாம் வெளியே வந்துடணும், எல்லாம் வெளியே வந்துடணும். குரான் எப்படி சொல்லுதோ அப்படி தான் நீ வாழணும். ஓகேன்னா சொல்லு, இது நம்பர் 1 ஆப்ஷன். இதில் உனக்கு சொர்க்கமும் கிடைக்கும், ஆட்சியும் கிடைக்கும். நம்பர் 2 என்ன ஆப்ஷன்னா, வேண்டாம், நீ பதவி விட்டு இறங்கிரு, பதவி விட்டு இறங்கிரு, எங்கள் கையில் இன்சார்ஜ் கொடுத்து எங்களுக்கு நீ டேக்ஸ் கொடுத்துட்டு வா.
எங்களுக்கு டேக்ஸ் கொடுத்துட்டு வா, நிர்வாகம் நாங்கள் பண்ணிக்குவோம். ஆனால் ரூல்ஸு அல்லாவுடையது தான் இருக்கும். இப்போவும் என்ன ரூல்ஸு? அல்லாவுடையது தான் ரூல்ஸ் இருக்கும். ஏன்னா மக்களுக்கு அல்லாவுடைய ரூல்ஸில் தான் நிம்மதி இருக்கும். அப்போ மக்களுடைய பாதுகாப்பு எதில் இருக்குது? அல்லாவுடைய ரூல்ஸ் தான். சுரண்ட விட மாட்டோம். நீ அநியாயம் பண்ணுறதை பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டோம். மக்களுக்கான ஆட்சி தான் நடக்கணும். இது ரெண்டாவது ஆப்ஷன். இதில் என்ன நடக்கும் அப்படின்னா, நீ காஃபராக இருந்துட்டு போகலாம், நீ சிலை வணங்கலாம், நீ எதை வேணாலும் பழைய பழக்க வழக்கத்தில் இருந்துக்கலாம். ஆனால் நீ சாதாரண மகனா, குடிமகனாக தான் இருக்கணும். தலைமை தாங்கிறதுக்கு உன் சொத்து பத்துல நீ எடுத்துட்டு அப்படியே ஓரமாக போய்க்கலாம், உன் மாளிகை எல்லாம் இருக்கும். ஆனால் நீ ராஜா கிடையாது. புரியுதா? அப்போ இந்த மாளிகை டம்மி ஆயிரும். பக்கத்தில் ஒரு பள்ளிவாசல் நாங்கள் கட்டுவோம், அந்த பள்ளிவாசல் பார்லிமெண்ட் ஆயிரும். புரியுதா? நிர்வாகம் அங்கேருந்து ஆயிரும். மந்திரி, இராணுவம் எல்லாத்துக்கும் ஆர்டர்ஸ் இங்கேருந்து போகும். நீ டம்மியாக தான் இருக்கும். நீ நல்லா சாப்பிட்டுக்கலாம், திரிஞ்சுக்கலாம், பூமியில் எப்படினாலும் நல்லா சொல்கிறாங்களா, கால்நடைகளை போன்று நீங்கள் திரிஞ்சுக்கோ, நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, டேக்ஸ் உனக்கு 5 பைசா வராது. புரியுதா? ஆனால் நீயே டேக்ஸ் கட்டணும், ஜிசியா கட்டணும், நீ மற்ற மக்கள் மாதிரி நீயும் இருக்கணும். எங்கிட்ட நிர்வாகத்துக்கு கொடுத்து. இது நம்பர் 2 ஆப்ஷன். நம்பர் 3 வந்து சண்டை வா. இதுக்கும் ஒத்துக்கல அதுக்கும் ஒத்துக்கலையா, சண்டைக்கு வா. நீ ஜெயிச்சா உண்டு, நான் ஜெயிச்சா எந்து. இதுதான். அப்போ இதில் பார்க்குறாங்க அவங்க, குறைசிகளை தோக்கடிக்கிறாங்க, கைபரில் தோக்கடிக்கிறாங்க, தபுக்கில் பாரசீகத்தையே ஓட விடுறாங்க, இதில் ரோமபுரியை ஓட விடுறாங்க. இது எல்லாம் பார்த்து போய் அரண்டு போய் நாமளே ரெண்டாவது ஆப்ஷனை அவங்க ஸ்ட்ரைட்டாக செலக்ட் பண்ணிக்கிறாங்க. எது? நேராக வந்து அடிதடியெல்லாம் வேணாங்க, அதே மாதிரி முஸ்லீம் ஆகிறதெல்லாம் வேணாங்க, ஏன்னா எங்களுக்கு அசிங்கம், ஒத்துக்கிட்டோம்னா என்ன ஆயிரும், ஊருக்குள்ளே நாங்கள் மறுபடியும் அதே மான மரியாதையோட நடக்க முடியாது. அதுக்கு பேசாமல் ஜிசியா கட்டிட்டு இருந்தோம். அப்போ அங்கே போய் என்ன சீன் போடுவாங்க, ஊரில் போய் படுபாவிங்க வந்துட்டாங்க, இல்லைன்னா படையெடுத்து நம்மளை சாகடிச்சிருவாங்க, வேற வழி இல்லாமல் நாங்கள் ஜிசியா கட்டுறோம். நீ என்னத்தை வேணாலும் சொல்லிக்கோ, அது பிரச்சனை இல்லை. புரியுதா? நீ என்னத்தை வேணாலும் சொல்லிக்கோ, அது பிரச்சனை இல்லை. ஆனால் அங்கே வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, குறைஞ்சபட்சம் அவங்களுடைய அந்த அந்த பழைய கெத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு ஜிசியா கட்ட பார்ப்பாங்க. அப்புறம் ரசூலாட்டா வர்றாங்க. வர்றது பார்த்தீங்கன்னா ஒரு 60 பேர் வர்றாங்க. அதில் ஆலிம்கள் இருக்காங்க, வேதத்துடைய ரொம்ப திறமையான ஆலிம்கள். இப்போ இந்த முகம்மது மூவி பார்த்தோம்ல, அதில் ஒரு ஆலிம் இருப்பார் தெரியுமா, பைபிளை படிச்சுட்டு சொல்லுவார்ல, இவர் தான் ஒரு இறை தூதர்னு சொல்லுவார்ல ரசூல்லாவை. கடைசியாக ஒரு சீன் வரும்ல, ஒரு ஆலிம் ஒருத்தர் சர்ச்சில் உட்காந்துட்டு இருப்பார், வியாபாரம் பண்ண போகும்போது சர்ச்சில் இருப்பார், விருந்து கூட கூப்பிடுவார். அந்த ஆலிம் வந்து கிதாபை எடுத்து ஒடிச்சு அந்த மேகம் வந்து நிழலாக வரும், அதை பார்த்துட்டு அவர் சொல்லுவார், இது வந்து பைபிளில் இருக்கக்கூடிய அடையாளம், இது நீங்கள் நல்ல மனிதர், அப்படி நீங்கள் இறை தூதர், இவரை பத்திரமா கொண்டு போங்க, இவரை ஷாமு கூட்டு போகாதீங்க, மக்காவுக்கு கூட்டு போங்கன்னு சொல்லுவார். இப்போ அதில் என்ன மேட்ருனா, அப்போ அந்த கிறிஸ்தவ பாதிரிகள் வந்து டேலண்டாக இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து பைபிளை பற்றி நாலேஜ் இருக்கும். அப்போ விஷயம் என்ன, ரசூலாட்ட பேசி பார்த்தா, அதாவது ரசூல்லாவை அப்படியே அடையாளம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு நாலேஜ் இருக்கு. அப்போ ரசூலா நபி ஆனதுக்கப்புறம் என்ன பவரில் இருப்பாங்க.
அப்போ பேசி பார்த்தாலே தெரிஞ்சிடும் ஒரு இறை தூதர் எப்படி பேசுவாருன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஏன்னா இறை தூதர் எல்லா இறை தூதருடைய பேச்சுக்களும் பைபிளில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ அவங்க வர்றாங்க. அப்போ அவங்க வரும்போது இறங்கின 40 வசனம் தான் இப்போ நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். புரியுதா? இது ஒரு பயான். அந்த ஒரு பயானு முடிஞ்சது. இப்போ ரெண்டாவது பயானு முடியுது. குரானை பொறுத்தவரைக்கும் நான் சொன்னேன்ல, பயான் பயானாக பார்த்தோம்னா அழகாக புரியும். இப்போ ஏன் சப்ஜெக்ட் மாறிச்சுங்கிறது நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ சப்ஜெக்ட் கிறிஸ்டின்களை பற்றி இருக்கும். அதே மாதிரி அல்லம் சூறாவை நினச்சிப்பாரு. நான் சொன்னேன்ல, வலசாலின் கைரில் மஹ்சூபி அலைஹிம் வலசாலின், வழி தவறி போனவர்கள், அதாவது ஆமாம் கோபத்திற்கு ஆளானவர்கள், வழி தவறி போனவர்கள். கோபத்திற்கு ஆளானவர்கள் யாரு? யூதர்கள். யூதர்களை பற்றி ஃபுல் வண்டவாளம் பகரால தண்டவாளம் ஏற்றியாச்சு. அடுத்தது யாரு? வழி தவறி போனவர்கள். இவங்க யாரு? கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்கள் என்னெல்லாம் தப்பு பண்றாங்க அதை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல்லு பைபிள் வந்து இது பைபிளில் என்னென்ன அவங்க ஆல்ட்ரு பண்ணாங்க, எந்தெந்த விஷயத்தில் பைபிளில் அவங்க தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க, இது எல்லாமே எது சரி பண்ணும்? ஆல இம்ரானு சரி பண்ணும். அப்போ அந்த சீக்வன்ஸ் படியும் வச்சு பார்க்கும்போது இப்போ கிறிஸ்தவர்களுடைய சாப்டர் ஸ்டார்ட் ஆகுது. நிச்சயமாக அல்லாஹ் அகிலத்தார்களை காட்டிலும் முன்னுரிமை வழங்கி தனது தூது பணிக்காக ஆதமையும் நூஹையும் இப்ராஹிமின் வழித்தோன்றல்களையும் இம்ரானின் வழித்தோன்றல்களையும் தேர்ந்தெடுத்து கொண்டான். இப்போ இந்த இடத்துல அல்லாஹ் என்ன சொல்றான்? என்னுடைய வேலைக்காக நான் வந்து செலக்ட் பண்ண யார? ஆதம் நபியை, நூஹ் அலைஹிஸ்ஸலாம, இப்ராஹிம் நபியை, இம்ரான். இது யார் இம்ரானு? இவர் வந்து மூசா நபியுடைய அப்பா. புரியுதா? அப்போ இப்ராஹிம் நபிக்கு அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதி என்ன? உன் ஃபேமிலியிலிருந்து ரசூல்களை அனுப்பிட்டே இருப்பேன். அப்போ அந்த ஃபேமிலி இப்ராஹிம் நபியுடைய ஃபேமிலி தான் யாக்கூப் நபி. யாக்கூப் நபியுடைய பையன்தான் இவர் யூசுப் நபி. புரியுதா? அதுக்கப்புறம் அந்த செயின் என்ன ஆச்சுன்னு தெரியல. அதுக்கப்புறம் யூசுப் நபி இதில் தான் வர்றாரு. எங்க? எகிப்தில் தான் வர்றாரு. எகிப்தில் வரும்போது அவர் ராஜாவா, அதுக்கப்புறம் அவர் மரணிக்கும் போது அவர் ராஜாவா இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பனி இஸ்ராயல்கள் பெரிய ஆளும் கட்சியா இருக்காங்களா? அதுக்கப்புறம் திடீர்னு பார்த்தா அந்த இடத்துல அந்த சீன் அப்படியே கட் ஆகுது குரான்ல. அதுக்கப்புறம் வரலாறு அதோட என்ன ஆகுது? கட் ஆகுது. அப்புறம் அடுத்த சீன் ஓபன் பண்ண இவங்க அடிமையா இருக்கிறாங்க. ஃபிரௌனுங்கிற வேறொரு மன்னன் பனி இஸ்ராயல்களை ஆட்சி பண்றது. இப்போ இந்த இடத்துல இருந்து மறுபடியும் குரான் வந்து இந்த வரலாறு வந்து காமிக்குது. புரியுதா? இந்த வரலாறு இந்த இடத்து யூசுப் நபியிலிருந்து மூசா நபி வரைக்கும் குரான்ல என்ன இருக்கு? பிளாங்க் இருக்கு. அந்த கேப்ல யார் யார் பனி இஸ்ராயல்ல இறை தூதரா வந்தாங்கிற டீட்டெயிலு நமக்கு சொல்லப்படலை. அங்கிருந்து ஒரு நடுவில் ஒரு இன்டர்வல் விட்டு நடுவில் யார் வர்றா? மூசா நபி ரசூலா வர்றாங்க. இப்போ மூசா நபி அவருடைய அப்பா நபியா இல்லை, அவருடைய தாத்தா நபியா இல்லை. ஆனா யூசுப் நபிக்கு அப்பாவும் நபி, தாத்தாவும் நபி, தாத்தாவுடைய அப்பாவும் நபி.
புரியுதா? அந்த மாதிரி அவங்க நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் நபி, அவருடைய அப்பா யாரு? இசாக் நபி, அவரும் நபி. இசாக்குடைய அப்பா யாரு? இப்ராஹிம் நபி. அப்பதான் ரசூலா சொல்றாங்க, உலகத்திலே சிறந்தவர் யாருன்னா யூசுப் நபி தாங்கிறான். அவர் எல்லா தலைமுறையும் நபி, அவங்க அப்பா நபி, அவங்க தாத்தா நபி, அவங்களுடைய அப்பா நபி, இருக்கிறதுலே அவங்க தான் நல்லவர் அப்படின்னு யூசுப் நபி பார்த்து ரசூலா சொல்றாங்க. அப்ப இங்க வந்து என்ன ஆகுதுன்னா, மூசா நபி நபி, மூசா நபிக்கு முன்னாடி யார் நபின்னா தெரியாது. ஆனா பனி இஸ்ராயல்கள்ல ரொம்ப நல்ல மனிதரா யார் இருந்திருக்காரு? இம்ரான் இருந்திருக்காரு. அதனால இம்ரானுடைய ஃபேமிலியிலிருந்து ஒரு மறுபடியும் நான் இப்ராஹிம் நபியுடைய அந்த அந்த நுபுவத்தை நான் ஸ்டார்ட் பண்ணேன் அல்லாஹ் சொல்றான். அப்ப அவர்களை தேர்ந்தெடுத்து கொண்டேன். இப்ப இதுக்கு இந்த இத்தனை நபிமார்களை பத்தி அல்லாஹ் பட்டியல் போடுறான்னா, ஏன்னா இவங்க ஈசா நபி ஒருத்தரை மட்டும் இவங்க ரொம்ப ஹைலைட் பண்றாங்க. யாரு? கிறிஸ்டின்கள். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான், எல்லாருமே என் வேலைக்காரங்க தான். அந்த லிஸ்ட்ல வந்த ஒரு வேலைக்காரர் தான் யாரு? ஈசா நபி. அப்படிங்கிற அந்த விஷயத்தை உங்களுக்கு புரிய வைக்கணுங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தவங்களுடைய ஒரு லிஸ்ட்டுக்கு முதல்ல போடுறான். ஆதம் என்கிட்ட வேலை செஞ்சாரு, இப்ராஹிம் என்கிட்ட வேலை செஞ்சாரு, இம்ரான் வேலை செஞ்சார், இம்ரானுடைய ஃபேமிலியும் நான் செலக்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான். இவர்கள் ஒருவர் மற்றவரிலிருந்து தோன்றிய வழித்தோன்றல்கள் ஆவர். இவங்க ஒருத்தர் இன்னொருத்தருடைய வாரிசுகள். அல்லாஹ் யாவற்றையும் செவியுறுபவனும் நன்கறிபவனுமாக இருக்கின்றான்.